உலக திரைப்பட ரசிகர்களுக்கு விகடகவி ஜெயபாலின் அன்பு வணக்கம். ஒரு திரைப்படம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒரு நடிகனுக்கோ நடிகைக்கோ எண்பத்தி ஐந்து படங்கள் நடித்து முடித்தால்தான் எண்பத்தி ஐந்து கதாபாத்திரங்களை நடித்து முடித்ததாக அர்த்தம். ஆனால் இங்கே ஒரே படத்தில் எண்பத்தி ஐந்து வேடங்கள். அதுவும் யார் தெரியுமா? பன்னிரெண்டு வயது சிறுமி. நம்ப முடியுது அவங்களால? நம்பிதான் ஆகணும். கன்னியாகுமரியில் கொல்லக்கோடு பக்கத்தில் மணலின்ற கிராமத்தில் பிறந்த இந்த பெண் ஸ்டெனி படம் என்ற திரைப்படத்தில் எண்பத்தி ஐந்து கதாபாத்திரங்களில் நடித்திருக்கிறார். உலக சாதனையும் படைத்திருக்கிறார். கின்னஸ் புத்தகத்திலும் இடம்பெற்றிருக்கிறார். பரதநாட்டியத்திற்காக மூன்று முறை உலக சாதனை விருது, இரண்டாயிரத்தி பதினைந்து, இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. மேற்கத்திய நடனத்திற்காக நான்கு முறை உலக சாதனை விருதை பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டில் மின்விசை பலகை, அதாவது கீபோர்டு, அதற்காக இரண்டாயிரத்தி பதினெட்டில் உலக சாதனை விருதை வென்றுள்ளார். பதினோரு கின்னஸ் புத்தகங்களில் இடம்பெற்றிருக்கிறார். இவருடைய சாதனை பதினோரு கின்னஸ் புத்தகங்களில் இடம்பெற்றுள்ளது. Guinness unique assist war national Asia children global women extreme India book இவற்றில் இவருடைய சாதனை இடம்பெற்றுள்ளது. தமிழக அரசின் கலை இளமணி விருது, வளருங்கள் வாழ்த்துகிறோம் என்ற அமைப்பின் சார்பில் சலங்கை மற்றும் உலக கலைநாயகி விருதும் வழங்கப்பட்டுள்ளது. பிஜிஏ ஆர்ட்ஸ் வழங்கும் இந்த படம் என்ற திரைப்படத்தின் இயக்கம், தயாரிப்பு, கதை இவற்றை உலக கலைஞானி ஜஸ்டின் பொறுப்பேற்று வழங்கியுள்ளார். படம் என்ற இந்த திரைப்படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா வரும் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி திருவோண தினத்தன்று வெளியிடப்படுகிறது. இந்த வெளியீடு எஸ் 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 யூடியூப் சேனலில் முதல் முறையாக வெளியிடப்படுகிறது. தங்களின் பேராதரவை எதிர்பார்க்கும் திரைப்படக் குழுவினர் மற்றும் விகடகவி ஜெயபால். நன்றி, வணக்கம்.